இந்த தடவை மழை மனுஷனை போட்டு உலுக்கிட்டு கிடக்கு. கடவுளே, நாடால தெரியாத நாடக கும்பல் ஆட்சியில் இருக்கையிலையா இப்படி ஒரு வெள்ளம் வரணும்?
இவன் மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? கொம்பை பயலே, இதில் கவசம் வேறு.
சென்னையில் அவ்வளவு அனுபவங்கள் இருந்த, சென்னையில் அவ்வளவு அனுபவங்கள் இருந்த
ஐயா இங்க வாங்க, நம்ம போயிட்டு வருவோம். உங்க ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு வருவோம், கர்நாடகாவுக்கு உட்காருங்க.
என்ன படிக்கிறான்னு நம்மளும் பாப்போம். சரி பாப்போம். என்ன ஆப்போம்? இல்லனே பாப்போம்னே.
1000 ரூபாய் கொடுக்குற திட்டத்தை நிறுத்திட்டு மருந்து கொடுக்க சொல்லுங்க, எல்லாம் குடிச்சிட்டு சாவட்டும்.
கோமா இருக்கீங்க. கேண்டீன்ல போய் பேச.
எந்த ஆட்சியில் தான் வாடுறது நாங்க நல்ல ஆட்சிக்கு. கருப்பாக காலை வைக்க முடியல, சுடுகாடு. சிங்கார சன்னன் எவன் சொல்றான், சிங்கார சன்னன் எவன் சொல்றான்.
வெக்கமா இல்ல? கேண்டீனாவது மயிராவது.
காரி துப்புனுங்க இந்த ஆட்சியை, மட்டமான ஆட்சி. புறம்போக்குங்களா விடியாத ஆட்சி, மயிர் மட்ட ஆட்சியானுங்களா, புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து.
காஃபி வித்தவனு மாதிரி பேசுவானுன்னு பார்த்தா கழுவி ஊத்துறானுங்களே.
முதலமைச்சருடைய கால் சென்டருக்கு போட்டிருக்கிறேன், ஏதாவது லைன் கிடைக்குதா பாருங்க. கிடைக்கல.
இப்பொழுது ஆளுங்கட்சி ஒரு இது விட்டு வச்சிருக்காங்க, கால் சென்டர் விட்டு அவங்க தொகுதி பிரச்சனைகளை கேட்கறதுக்கு. அதுக்கு நான் அப்போ கால் பண்ணுறேன். டேய் ஆ போகலை போகலை போகலை.
சார் 3 நாளாக சார் 1915 1913 நம்பர் கொடுத்துருக்காங்க சார். அந்த எங்கள் சைடில் ஃபுல்லாக மொபைல் நெட்ஒர்க்கே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க சார். கால் கூட பண்ண முடியல சார். அது ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்க மாதிரி இருக்குது சார்.
24 மணி நேரம் தொடர்ச்சியான கனமழை பொழிந்திருக்கிறது. இந்த மழை சென்னையில் பெய்திருந்தால்
குரங்கு ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
இந்த மழை சென்னையில் பெய்திருந்தால் சென்னை
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
தென் மாவட்டங்கள் வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருக்கையில கோயம்புத்தூர்ல மீட்டிங்கை போட்டு ஐயா கருணாநிதியை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு ஐயா ஸ்டாலின்.
இங்க வாடா கண்ணு, கொஞ்சம் உட்காரு, ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு. என்ன சொல்ல வந்த?
அப்போ உங்களோட நோக்கம் எதில் இருக்குது? உனக்கு ஓட்டு போட்ட ஜனம் தண்ணியில் மிதந்துன்னு இருக்குது. நீ உன் கட்சியை காப்பாற்றுறதுக்கு எலெக்ஷனில் ஜெயிக்கிறத பற்றி நீ டெல்லிக்கு போகிறேன்ட்டு தானே.
இந்த சின்னசாமி வந்தானா என் பேர்ல ஒரு சைக்கிள் எடுத்து கொடுத்து விடு. நான் தோப்புல இருக்கேன், கேள்ல சாரா வேண்டாம் சொல்லு. இன்னொரு வண்டி வேலை இருக்காயா? இன்னும் 1.5 வருஷத்துக்கு சைக்கிள்லயே வேலை இருக்கு, வாடகை கொடு சைக்கிளை கொடுன்றேன்.
டிசாஸ்டர்ன்றது தெரியும். இதை விட்டுட்டு இந்தியா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இவ்வளவு விரைவாக முதல்வர் டெல்லி செல்ல வேண்டுமா?
கூட்டணிக்காக ஓடுற கட்சி எதுக்காகவும் நிக்காது.
தன்னானே தானே தானே நானே, தன்னானே தானே தானே நானே.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
என்னுடைய என்ன தொடர்பு கொள்வதற்கு என்னுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நம்பர் போடுறேன், 78108. அது ஏற்கனவே விளம்பரம்லாம் வந்திருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் நான் எதையும் ஆதாரத்தோடு பேசணுங்கிறதுக்காக தான் கையில எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
சார், நான் போட மாட்டேன் சார்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.